அடுத்து
கள்ளக்குறிச்சிக்கு அடுத்து
திண்டுக்கல்லா திண்டுக்கல்லா
திண்டுக்கல்லா திண்டுக்கல்லா திண்டுக்கல்லா திண்டுக்கல் சிறுமலை பகுதி சிறுமலை பகுதி
திண்டுக்கல்லா திண்டுக்கல்லா விஷ சாராயம் விஷ சாராயம்
விஷ சாராயம் விஷ சாராயம்
புழக்கத்தினை புழக்கத்தினை
புழக்கத்தினை புழக்கத்தினை
தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து
தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து
தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து
தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து.
தமிழக அரசே காவல்துறையே
தமிழக அரசே காவல்துறையே
தமிழக அரசே வனத்துறையே
தமிழக அரசே வனத்துறையே
தமிழக அரசே காவல்துறையே
தமிழக அரசே காவல்துறையே
தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து
தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து
விஷ சாராயத்தை தடுத்து நிறுத்து.
சாராயத்தை தடுத்து.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை பகுதியில் இப்போ வந்து தொடர்ந்து வந்து கள்ளச்சாராயம் வந்து தொடர்ந்து விற்கப்படுது. அதுவும் வந்து சிறுமலையில் வந்து பழையூர், புதூர், அகஸ்தியர்புரம், தென்மலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏழு பகுதிகளில் வந்து தொடர்ந்து வந்து வனத்துறையினுடைய பா பாதுகாப்போடு விற்கப்படுது. அதுவும் அதுக்கு வந்து துணையாக வன வனத்துறையும் செயல்படுறாங்க, காவல்துறையும் செயல்படுறாங்க. தமிழக அரசுக்கு வந்து இந்த க இதை எடுத்துகிட்டு போகணுன்றக்காக தான் இன்றைக்கி இங்கே ஆதித்தமிழர் கட்சி சார்பாகவும் பல்வேறு சமூக அமைப்புகள் சார்பாகவும் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து கலெக்டர்கிட்ட மனுவாக கொடுக்க போகிறோம். இதுக்கு மேலேயும் வந்து இதை தடுத்து நிறுத்தலைன்னு சொல்லி சொன்னால் கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் மாதிரி திண்டுக்கல்லில் நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உடனடியாக வந்து இந்த விஷச்சாராயத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆதித்தமிழர் கட்சி சார்பாகவும் மற்ற இயக்கங்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். அங்கே வந்து சிறுமலை பகுதியை சேர்ந்த கோபின்றவர் தான் வந்து விஷச்சாராயத்தை வந்து விற் விற்கக்கூடிய ஒரு பெரும் முதலாளியாக இருக்கிறாரு. அவர் தான் அந்த ஏழு பகுதியிலையும் விற் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் கட்சி சார்ந்து தான் செயல்படுறாரு. அது இன்றைக்கி ஆள ஆளக்கூடிய அரசாங்கத்தின் சார்பாக செயல்படுற மாதிரி தான் எங்களுக்கு தகவல் கிடைக்கிது. அதனால் வந்து இதை உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி சொன்னால் அடுத்த கள்ளக்குறிச்சியாக திண்டுக்கல் மாவட்டம் மாவட்டம் மாறுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.